ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியான ஒரு அவரைக்காய் பொரியல் ரொம்ப ஈஸியாக சூப்பராக பண்ணலாம். அவரைக்காய் வந்து இந்த மாதிரி நார் எடுத்துகிட்டு இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு கடுகு உளுந்து சேர்த்து தாளித்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் வந்து குட்டி குட்டியாக நறு நறுக்கி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து இதில் கொஞ்சமாக மிளகாய் தூள், நான் காஷ்மீரி மிளகாய் தூள் அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள், கொஞ்சமாக காரமாக உள்ள மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காவை சேர்த்துக்கலாம். அதில் இருக்க பயரோடு சேர்த்து தாளித்து விட்டுருங்க, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இதில் இதுக்கு தேவையான ஒரு கால் கிளாஸ் தண்ணி மட்டும் நான் சேர்க்குறேன். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டு நமக்கு காய் வேகிற அளவுக்கு மூடி விட்டு சீக்கிரமே வெந்துடும். நல்லா பிஞ்சு காயினா சீக்கிரமே வெந்துடும். இதை மூடி வச்சு நம்ம இறக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் வந்து நான் வந்து ஒரு கால் கப் தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா கிளறி விட்டு மூடி வச்சு இறக்கணும்னா நம்மளோட அவரைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாம்பார் சாதம், ரச சாதம் கூட சூப்பராக இருக்கும். இது அப்படியே சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட கூட சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.